கேஎஸ் கேட்டில் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு காராம்பஸ் கிடாரி நல்லா ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்குதுங்க. அதுபோக ரெண்டு ஒம்பது மாதம் சினை மாடு, முதல் ஈத்து மாடு, மூணாம் ஈத்து மாடு, ரெண்டு மாடு இருக்குதுங்க. விற்பனை பதிவுகளை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோங்க. வீடியோவில் முதலாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கிடாரிங்க. நல்ல அருந்த ஆடையில் நல்ல பெருங்கோட்டு வர்க்கமாக வரக்கூடிய கிடாரி, பழைய வர்க்கம் கொம்பு, லட்சுமி சுழியோடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய காராம்பசு கன்று இந்த பதிவில் இருக்குதுங்க, பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது காராம்பசு கிடாரிங்க. பல் போடாத கிடாரி, லட்சுமி சுழியோட நல்லா இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பழைய வர்க்க கொம்பு, கண்ணாமணி தோற்றத்தில் நல்ல நைஸ் குவாலிட்டியில் பால் அதிகமாக கறக்கும் அப்படிங்கிற ஒரு அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா தொப்புல இருக்க தொடைங்க. சுழி சுத்தமாக இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக, நாலு காம்பும் தெளிவான காம்பு அமைப்பில் ஜெட் பிளாக்கில் காராம்பஸ் கிடாரி லட்சுமி சுழியோடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரி பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. காலையில் நேரம் நம்ம வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நல்லா நம்பளிங்க. எப்பவுமே மத்தியானம் தான் வந்து பார்த்திங்கன்னா தவிடெல்லாம் குடிக்கும். நம்ம காலையில் நேரம் ஒரு எட்டு மணிக்கே நம்ம வீடியோ எடுத்துட்டோம்ங்க. வீடியோ போகிறதுக்கு நேரம் இருக்காது அப்படிங்கிறதுக்கு நேரமே எடுத்துட்டோம். நல்லா வாய் கடிச்சு இருக்குது. எங்கள் உண்டை கட்டினாலும் நல்லா மேயுங்க. கண்ணுலேருந்தே ஒரே இடத்துல இருந்த மாடு. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். லட்சுமி சுழி தாவணி லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. பல் போடாத கிடாரி, காராம்பசு கிடாரி, காங்கேயம் கண்ணில் ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு கிடாரிங்க. நின்று நிமிர்ந்து பார்த்தாலும் நல்லா ஒரு தோரணையாக இருக்கணும். நல்லா பழைய வரைக்கும் கொம்பு அமைப்பில் வரணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த பதினெட்டு மாதமான சுழி சுத்தமான லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய காராம்பசு கிடாரி விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கொஞ்சம் வாடலாக இருந்தாலும் நல்லா வாய் கிடச்சிருக்குதுங்க. கொண்டு போனீங்கன்னா நல்லா தேத்திக்கலாம். இதே கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டோட நல்லா அங்கங்கே நல்லா கறி நிமித்தத்தோடு இருந்ததுன்னா இதே கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் விற்பனை ஆகுங்க. நம்ம முப்பத்தொம்பது ரூபா விலை போட்டிருக்கிறோம். விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நல்ல சாட்டை வாராட்ட நைஸ் குவாலிட்டியில் அழகான கொம்பு தலையிலே வரக்கூடிய கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த முப்பத்தொம்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கண்டிப்பாக நம்ம எந்த பதிவுலையும் சொல்கிறது கிடையாதுங்க. எல்லா பதிவுலையுமே வந்து போடுற விலையிலேருந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாம், எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவாக தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான மாடு, ஒரு மூணாம் நேரத்தில் நல்லா கொம்போட்டமான மாடு, வெள்ளார் கொம்பு அமைப்புலைங்க. சுழி சுத்தமான மாடு, மடிகாம்பு சுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அப்பேற்பட்ட மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கறவைக்கு நல்ல கேரண்டியான மாடுங்க. மூணாம் ஈத்தாக இருக்கலாம், இல்லைன்னா நாலாம் ஈத்தாக இருக்கலாமுங்க.
நம்ம நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கும் ஈத்து அப்படிங்கிறது வந்து ஒரு என்னைக்கு என்னைக்காக நம்ம சொல்லிக்கிறதானே தவிர மற்றபடி ஈத்து அப்படிங்கிறது மூணாம் ஈத்து நாலாம் ஈத்தெல்லாம் வந்து வந்து ஒரு வயசே கிடையாது. எட்டு ஈத்து ஒம்பது ஈத்துக்கு மேலே தான் மாடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு ஈத்தெல்லாம் பதினஞ்சு ஈத்துங்கிறதுல அசால்ட்டாக போடக்கூடிய அளவுக்கு நம்ம நாட்டு மாடில் நம்ம காங்கேய மாடுகளில் இந்த மாதிரி இருக்கும். நல்ல பால் குடி நரம்போட்டிருக்குது. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம். குழந்தை பாலுக்கு வேணுனீங்கன்னா சென மாடாக இருக்குது, நீங்கள் யோசனை பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மாடெல்லாம் விட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம மாடுகள் விற்பனை பதிவு அதிகமாக போடுறதில்ல. அப்படியே போட்டோம்னாலும் ஒரு மாடு கொண்டு வந்து வாங்கி கொண்டு வந்து விற்பனை கொடுத்தோம்னாலும் கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து மாடுகள் வந்து விற்பனை செஞ்சிட்ருக்கிறோங்க. இந்த மாடெல்லாம் வந்து தெரிஞ்ச இடத்துல நல்லா கறந்துட்டு இருந்த மாடு, கறவைக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. நாலாம் ஈத்து ஒம்பது மாதம் சினை நிறைவுங்க. நேரம் ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு மடிக்காமல் சுத்தம் இருக்குது. ஏற்கனவே கறந்துட்டு இருந்த மாடுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. நேரம் மடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் பால் நீங்கள் கறந்துட்டு கன்று கொட்டுற அளவுக்கு மாட்டில் வந்து பால் இருக்குமுங்க. எப்போயுமே வந்து நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி ஆக ஆக எச்சு ஈத்து எச்சு ஆக எச்சாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறவையும் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி கறவைக்கு நல்லா ஒழுங்காகவும் இருக்குமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறோம், நாலாம் ஈத்து மயிலை மாடு ஒம்பது மாதம் சினை, நேரம் வந்து ரெண்டரை லிட்டர் கறவை எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குது. யார் வேணால் கறந்துக்கூடிய அளவுக்கு ஆண்கள் பெண்கள் குழந்தைங்க எங்கே வேணாலும் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். எந்த நேரம் வேணாலும் நீங்கள் பால் கறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாடுகளை கிட விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அதே மாதிரி பொட்டாட்டு இருக்கணும், கடுத்தாரில் இருக்கிற இடமே தெரியாமல் ஒரு மாடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாடு செட் ஆகும். எங்கே போய் கட்டினீங்கனாலும் நல்லா மேய்ஞ்சிக்கும், என்ன வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்கும். யார் புதுசாக வந்தாலும் சரி பழசாக வந்தாலும் சரி மிரளியோ தலையாட்டுறதோ கட்டுத்தாரில் படபடன்னு எந்திரிச்சு நிற்கிறது அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த மாடு மாடுன்னு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நல்ல குணகுணத்தில் இருக்கும். காம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூங்காம்பாக இருக்குங்க. இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டரை லிட்டர் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது எந்தளவுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு கறக்குங்க. நல்லா காட்டில் மேய்ஞ்சிங்கனாலும் நல்லா மே வாய் கடிச்சு நல்லா மேயக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. விலையில முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நாலாம் ஈத்து மயிலை மாடு ஒம்பது மாதம் சினை, சுழி சுத்தமாக இருக்கும். காங்கைங்கன்று போடுறதுக்கு கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. மயிலக்காலைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கொம்போட்டமான மாடு வேணும், ஒரு பழைய டைப்பில் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க, கட்டுத்தாரையில் இருக்கிற இடம் தெரியாமல் பொட்டாட்டம் நிற்கிற மாதிரி ஒரு மாடு வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். விலைங்கிறது அதே மாதிரி தாங்க, கண்டிப்பாக நம்ம குறைச்சி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. டெலிவரி எந்த ஊருக்கு வேணாலும் நம்ம ஜாயின் வடையில் கொடுத்துக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப குழந்தையாட்டு இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. தெளிவான மாடு, தெரிஞ்ச இடத்துலையே ரொம்ப நண்பர் மூலிமா அவங்க வீட்டில் தெளி தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடுங்க. அதனால் தாராளமாக நூறு சதவீதம் கேரண்டி கொடுப்போமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குற மாடு சுழி சுத்தமான மாடுங்க. ஆறு பல்லுங்க.
இன்னும் கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் டைம் ஆகும். சுழி சுத்தமாக இருக்குது. கொம்பு அமைப்பு நல்லா பழைய டைம் பழைய டைப்பில் முன் முன் கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. பல்லு ஆறுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தலை ஈத்துங்க, முதல் ஈத்து. அதாவது வந்து ரொம்ப நாளாக வந்து காட்டுக்குள்ளே நின்றுட்டு இருந்தது உங்களுக்கு கரெக்டாக வந்து செனைக்கு சேர்த்தாம கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுங்க. நாலு பல்லில் வந்து பார்த்திங்கன்னா காளையாக போட்டிருக்கிறாங்க. இப்போ ஆறாம் பல் ஆகிக்கிச்சு. ஒம்பது மாதம் சினை நிறைவுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளில் கன்று போட்டுக்கும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. நல்லா நீவாக இருக்குது. எங்கே வேணால் நிற்கக்கூடிய அளவுக்கு நல்லா குணமுணமாக வளர்த்தி வச்சுருக்குறாங்க. நல்லா நிறக்கால் சுத்தம், கால் கருப்பு, கொம்பு தலையிலையும் சரி கையால் ஊக்குதலையும் சரி ரொம்ப பெருவிட்டு இல்லாமல் ரொம்ப சின்ன மாடு இல்லாமல் ஒரு அளவு அளவு சைஸில் வரக்கூடிய மாடு. நல்ல வாழை இருக்கும் இருக்குங்க, மடிக்காமல் சுத்தம் இருக்குங்க. தலையீத்து நல்லா உடசலான மாடுங்க. ஆறு புல் ஒம்பது மாதம் சினை, தலையீத்து யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப குணகுணமாகவும் இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஃபோட்டோ வீடியோ எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேர்வு செஞ்சு எடுத்துக்கங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்திட்டு வாங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கறவை மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா காட்டில் நிற்கிது. நீங்கள் அங்கேயே போய் பார்க்கறனாலும் தாராளமாக பார்த்துக்கலாம். கன்று போட்ட பிறகு தான் பிடிச்சிக்கிற மாதிரின்னு சொன்னீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம். அது உங்களுக்கு ஓகேவாக இருந்ததுன்னா நீங்கள் கன்று போட்டு கறந்து பார்த்து கூட பிடிச்சிக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.